Welcome to Sai Sri Fashion Madurai. இன்றைக்கி நம்ம வந்து என்ன பார்க்க போகிறோன்னா, ஒரு இப்போ நம்ம ஆரி ஒர்க்கு, கல் இந்த மாதிரியெல்லாம் தைக்கும்போது பார்த்திங்கன்னா கொஞ்சம் பைப்பிங் வைக்கிறது இந்த மாதிரி தைக்கும்போது நம்ம நண்டுக்கால் வந்து மாற்றுவோம், ஒன் சைடு நண்டுக்கால். இப்போ அதை வந்து நம்ம ஈஸியாக வந்து இப்போ ஸ்க்ரூ ஸ்க்ரூ ட்ரைவர் வச்சு கலட்டி அந்த ஸ்க்ரூவை கலட்டி செஞ்சு மாட்டுறோம் பார்த்திங்களா. அதுக்கு பதில் இப்போ வந்து ஈஸியாக வந்து நம்ம ப்ரெஸ் பண்ணோன்னா ஒரே இதில் வந்து நம்ம க ஸ்க்ரூ ட்ரைவரே தேவையில்லாமல் நம்ம மாட்டுற மாதிரிலாம் இப்போ மெத்தடு வந்திருக்கு. ஏன்னா நம்ம தீபாவளி டயத்தில் பார்த்திங்கன்னா நம்ம தைக்கும்போது ஏதாவது ஒரு சோதனைக்குன்னே ஏதாவது ஒன்று ரிப்பேர் ஆகிக்கிட்டே இருக்கும். அதனால் என்ன பண்ணுங்கள், எப்பயுமே நம்ம வந்து ஒரு ஒரு மாதம் இருக்கும் போதே வந்து நம்ம ஒரு சர்வீஸ் பண்ணுறது ரொம்ப நல்லது. சாதாரண சர்வீஸ்னால் ஃபுல் இது கிடையாது. சாதாரணமாக ஒரு மெக்கானிக்கை கூப்பிட்டு வந்து எனக்கு கொஞ்சம் க்ளீன் பண்ணி இது ப சரி பண்ணி கொடுங்கன்னு சொல்லி நம்ம ஒரு தடவை செக் பண்ணுறது நல்லது. அப்போ தான் நம்ம தீபாவளி டயத்தில் டென்ஷன் இல்லாமல் வந்து நம்ம பாட்டு தைக்க முடியும். அந்த மாதிரி தான் இப்போ எனக்கும் இந்த டைமில் வந்து கொஞ்சம் நூல் அடிக்கடி அந்து போய்கிட்டு ஒரு மாதிரி பிசுறு அடிச்சுக்கிட்டே இருந்துச்சு. நானும் எவ்வளவோ மெக்கானிக்ஸை பார்த்தேன், ஒன்றும் சரி வரல. அது பண்ணிக்கிட்டு இருக்கும்போது பார்ட்ஸ் வேறு உடஞ்சிருச்சு. கண்டிப்பாக வந்து அவரை கூப்பிட்டு தான் ஆகணும்னு சொல்லிட்டு உடனே கூப்பிட்டேன். ஏன்னா நாள் கடந்துருச்சுன்னு சொன்னால் வந்து வ வர்றதுக்கு சிரமம், மெக்கானிக் வந்து கிடைக்கிறது ரொம்ப சிரமம். அதனால் நம்ம ஒரு முப்பது நாள் இருக்கும்போதே வந்து உங்களுக்கு ஃபுல் செக்கப் பண்ணிக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு அந்த முப்பது நாள் தைக்கிறதுக்கும் கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். இப்போ பாருங்கள், எனக்கு அந்த மாதிரி வரும்போது தான் எனக்கு இந்த மெத்தடவே சொன்னாங்க. இந்த மாதிரி இருக்குப்பா, இதை போடலாமா அப்படின்னு கேட்டாங்க. சரி நானும் வந்து போடலாம் அப்படின்னு சொல்லிட்டேன். இப்போ அதை பாருங்கள் எப்படி மாட்டுறேன்னு பார்த்தீங்களா. அந்த ஒரே ஒரு அந்த ப்ரெஸ் பண்ணுற மாதிரி ஒன்று மாட்டி விட்ருக்காங்க. அந்த மாட்டினது தான் பார்த்திங்கன்னா அந்த பின்னாடி இருக்குது பார்த்தீங்களா, அதையும் தூக்கி விடலாம். இல்லை அது தேவையில்லைனாலும் இப்போ அதை தூக்கி விடாமல் நம்ம எனக்கு வந்து பெடல் வந்து காலில் தான் இருக்குது. அதாவது அந்த நண்டுக்கால் தூக்குறோம் பார்த்தீங்களா, அது வந்து காலில் தான் இருக்குது. அதை வச்சு நல்லா ஃபஸ்ட்டு வந்து நண்டுக்காலை தூக்கி விட்டுட்டு ஊசியை வந்து நீடில் மேலே ஏற்றி விட்டுட்டு அதை அந்த இடத்த ப்ரெஸ் பண்ணோம்னா ஈஸியாக மாட்டலாம். இப்போ நான் திருப்பி இன்னொரு தடவை இன்னொரு இதை மாட்டி காமிக்கிறேன் பாருங்கள். எனக்கு வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு. ஏன்னா அவர் சொல்ல போய் தான் எனக்கு தெரியும், இல்லைன்னா தெரியாது. இப்போ பாருங்கள், நான் திருப்பி ஒரு தடவை காமிக்கிறேன். ஒரு நட்டு மாதிரி இருக்கும். அதை வந்து நம்ம காலில் நண்டுக்காலை வந்து தூக்கி விட்டுக்கிறணும். தூக்கி விட்டு நீடிலையும் மேலே ஏற்றி விட்டுக்கோங்க. ஏற்றி விட்டதுக்கப்புறம் நல்லா வந்து ஒரு தடவை ப்ரெஸ் பண்ணிங்க அப்படின்னா, அமுக்கி விட்டிங்கன்னா அந்த இது வந்து ஈஸியாக வந்து வெளியில் வந்துடும். வந்ததுக்கப்புறம் நம்ம இந்த இதை மாட்டிக்கலாம். எனக்கு இது வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு. அதனால தான் சரி நிறைய பேர் ஒரு ஒரு சிலருக்கு தெரிஞ்சிருக்கும். ஏன்னா இது வந்து இப்போ சமீபமாக வந்திருக்கும் போல், எனக்கு தெரியாதானா அவர் சொன்னதுக்கப்புறம் தான் அப்படி ஒன்று இருக்குன்றே தெரியும். எனக்கு ரொம்ப மாட்டி தைக்கிறது வந்து ரொம்ப ஈஸியாக இருந்துச்சு. அதனால தான் சரி நம்ம இதை ஒரு வீடியோவாக போடுவோம். அப்போ தெரியாதவங்க கூட இப்போ நம்மளோட சப்ஸ்கிரைப் வந்து நிறையா இருக்காங்க டெய்லரு, அவங்களுக்கு இது யூஸ் ஆகும் அப்படின்றதுனால தான் நான் இப்போ இதை அந்த வீடியோ வந்து முக்கியமாக நான் போட்டது. பாருங்கள், ரொம்ப ஈஸியாக மாட்டிட்டேன். இப்போ இதுக்கு வந்து ஸ்க்ரூ ட்ரைவர் எதுவுமே தேவையில்லை. நம்ம தச்சுக்கிட்டு இருக்கும்போதே வந்து லேஸ் வைக்கிறோம், கொஞ்சம் கனமான இடத்துல வந்து அதாவது ஒன் சைடு வைக்கிற மாதிரி பைப்பிங் வைக்கிறோம், அந்த மாதிரி இதுக்கெல்லாம் நமக்கு ஒன் சைடு தேவைப்படுதுன்ற இடத்துல வந்து நம்ம இதை மாட்டுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருந்துச்சு. நான் தைச்சதுக்கப்புறம் நான் எனக்கு சாட்டிஸ்ஃபைடாக இருந்ததுனால தான் நான் அந்த வீடியோவே நான் போடலாம் அப்படின்னு நினச்சி போட்டேன். அது மாதிரி நம்மளோட சேனலை வந்து பிடிச்சிருக்கவங்க லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.